தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற இந்த நிகழ்வில் இன்று நாம் இறை ஞானம் எப்படி சிறப்பு வாய்ந்தது என்பதை பார்க்க போகின்றோம். ஏன்னா இந்த இறை ஞானத்தின் மூலமாகத்தான் நம்ம சாதாரண நிலையிலிருந்து, மனித நிலையிலிருந்து அதி உன்னதமான உயர்ந்த தேவதையாக ஆகி கொண்டிருக்கின்றோம். இந்த ஞானம் என்பது நமக்கு வழி காட்டுவதோடு மட்டுமல்லாமல் எனர்ஜி, சக்தியும் அளிப்பதாக இருக்கின்றது. சூரியன்னு கேட்ட மாத்திரத்தில் அல்லது நினைச்ச மாத்திரத்தில் அதனுடைய ஒளி மட்டும்தான் நம்ம நினைவுக்கு வருகின்றது. அதனுடைய சக்தி நம்மளுடைய நினைவுக்கு வருவது இல்லை. ஏனென்றால் சூரியன் வெறும் ஒளியை மட்டும் கொடுக்கல, சக்தியான கிரணங்களையும் கொடுக்கின்றன. அந்த சக்திகள் நம்ம கண்களால காண முடியாத ஒன்றுதான். ஒளியை தான் நம்ம கண்களால பார்க்கின்றோம். அதை தான் விப்ஜியார் என்று கூறுகின்றோம். அந்த வயலட்டுக்கு முன்னாடி கூட ஒரு இன்ஃப்ரா இருக்கு, ரெட்டுக்கு அப்புறமும் ஒரு இன்ஃப்ரா இருக்கு. அதுதான் சக்திகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது தாவரங்களாகட்டும் அல்லது கிட்டாணுக்களை அழிப்பதற்கு கூட அதுதான் அவசியமாக இருக்கின்றது. ஆக ஞானம் என்பது நமக்கு ஒரு கேடயமாகவும் இருக்கின்றது, வாளாகவும் இருக்கின்றது. நாம எதிரியான ராவணனை வெற்றி அடைவதற்கு இந்த ஞானத்தை தான் நாம பயன்படுத்துகின்றோம். அதனால்தான் பாபா சொல்றாரு, ஞான சொரூபமான ஆத்மா தான் எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள் என்று. ஞானித்து ஆத்மா முஜே பௌத் பிரிய என்று கூறுகின்றார். அர்ஜுனனுடைய முதல் குவாலிஃபிகேஷன் என்னன்னா, அவர் ஞானம் பெறுபவனாக இருக்கின்றார். நாமெல்லாம் எவ்வளோ பெரிய பாக்கியசாலி பாருங்க. ஞான கடலானவர் கல்பத்துல ஒரே ஒரு முறை நமக்காக இந்த வயோதிகனுடைய உடல் ஆதாரமாக எடுத்து அவர் உடல்ல நமக்கு இந்த இறை ஞானத்தை வழங்குகின்றார். அந்த ஞானத்தின் ஆதாரத்துல தான் நம்மளால யோகாவும் செய்ய முடியுது, தாரணையும் செய்ய முடியுது, சேவையும் செய்ய முடியுது. நம்மளால சர்வகுண சம்பன்னங்கள் நிறைந்த ஒரு தேவதைகளாகவும் நம்மளால ஆக முடியுது. ஆக ஞானம் என்பது ஒரு ஃபவுண்டேஷனாக இருக்கின்றது. இந்த இறை ஞானத்தினுடைய ஸ்பெஷல் என்ன? உலகத்தினுடைய ஞானத்திற்கும் இறை ஞானத்துக்கும் உள்ள ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னா, இந்த ஞானத்தின் மூலமா நமக்கு ஸ்டேட்டஸும் கிடைக்குது. அதுவும் ஒரு ஜென்மத்துக்கு இல்லை, 21 ஜென்மத்துக்கு. உலகத்துல நாம எந்த ஞானத்தை பெற்றாலும் சரி, அது யாரிடமிருந்து பெற்றாலும் சரி, நாம சரீரத்தை விட்டோம்னா அதோட இந்த ஞானம் முடிவடைந்து விடும். மறுபடியும் நாம பிறந்து மறுபடியும் நாம அந்த ஞானத்தை பெற வேண்டியவர்களாகத்தான் இருக்கின்றோம். ஆனா பாபா ஒருவர் தான் எல்லையற்ற தந்தையாக எல்லையற்ற ஆசிரியராக, எல்லையற்ற சத்குருவாக இருந்து நமக்கு அவ்வளவு வழங்குகின்றார். எல்லையற்ற அளவுக்கு, அதாவது 21 ஜென்மங்களுக்கான ஜீவன் முக்தியை ஆஸ்தியாக நமக்கு அளிக்கின்றார். அதனால தான் இந்த இறை ஞானத்துல என்னென்ன விஷயங்கள் கூறப்படுகின்றன, அதுல எப்படியெல்லாம் நம்ம தாரணை பண்றோம் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதற்கண் நம்ம அடையாளங்களை அழிக்கின்றோம். இந்த ஐடென்டிட்டி கிரைசிஸை நம்ம சால்வ் பண்ணிடுறோம். எத்தனையோ வேறுபாடுகள்லேருந்து நம்ம வெளிவந்துடுறோம். அதனால்தான் நம்மளால ஒரே ராஜ்யம், ஒரே பாஷை, ஒரே தர்மம் நிறைந்த ஒரு உலகத்தை நம்மளால படைக்க முடிகின்றது. அந்த படைப்பினுடைய காரியத்திற்கு நம்ம உதவியாளர்களாகவும் இருக்க முடிகின்றது. அதனால தான் பாபா சொல்றாரு, இந்த ஞானத்தை நீங்க பெற்றால் மட்டும் பத்தாது, அதை விசாரசாகர மந்தனையும் செய்ய வேண்டும். பிறருக்கு எப்படி புரிய வைப்பது என்பதற்கான வழிமுறைகளையும் நீங்க கண்டுபிடிக்க வேண்டும். எப்ப நீங்க அதை கடையவில்லையோ அப்போ அதுலேருந்து முழுமையான பலனை அடையவே முடியாது. பாபா சொல்றாரு, பக்தி என்பது மோரு, அதே நேரம் ஞானம் என்பது வெண்ணெய் என்று. அந்த மோரை கடைஞ்சா ஒரு பிரயோஜனமும் இல்லாம போவாது. அந்த மோரை கடைஞ்சதன் மூலமா தான் வெண்ணெயே நமக்கு கிடைக்கின்றது. அதனால பக்தியினுடைய பலன் ஞானம் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனா ஞானம் கிடைச்ச பிறகு நம்ம பக்தி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா? ஏன்னா வெண்ணெய் கிடைச்ச பிறகு மோரை யாராவது சாப்பிடுவாங்களா? ஆனா அதனுடைய குவாலிட்டிஸை கூட பாருங்களேன், எவ்வளோ காலத்துக்கு அது இருக்கின்றது என்பதை பொறுத்து நாம் பார்க்கின்றோம். ஆக இறை ஞானத்தின் மூலமாக நம்ம அடையாளங்களை வென்று விடுகின்றோம், வேறுபாடுகளை களைந்து விடுகின்றோம், பாபாவிடமிருந்து மதிப்புகளை, சுய மதிப்புகளை, பெருமைகளை பெறுகின்றோம், வரதானங்களை பெறுகின்றோம். மூன்று சம்பந்தங்களுடைய சிறப்பு அம்சங்கள். தந்தையிடமிருந்து நாம டைரக்ஷன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, ஆசிரியரிடமிருந்து நாம கல்வியை பெறுவதானாலும் சரி, மேலும் சத்குருவிடமிருந்து வரதானங்களை பெறுவதை கூட நாம நிறைவாக பெறுகின்றது இந்த புருஷோத்தம சங்கமயுகத்துல தான். ஆக டைட்டில்ஸ் மூலமாகவும் குணங்கள் மூலமாகவும் சக்திகள் மூலமாகவும் நாம் அனைத்தையும் பெறுவதற்கு ஆதாரமாக இருப்பது இந்த ஞானம், இறை ஞானம் என்பதை தான் நாம் இன்று பார்க்கின்றோம். நல்லது. ஓம் சாந்தி.